நம்ம ரீசெண்ட் டேஸாகவே அதிகமாக கேட்ட ஒரு வார்த்தை என்னென்னா அந்த FARO Focus. இந்த FARO Focusனா என்னன்னு கேட்கும்போது இது ஒரு three D laser scanner. First இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், ஆர்கிடெக்சர், ஃபாரன்சிக்கில் வந்து இது அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து ஏன் யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய இடத்த ஒரு வித்தின் மினிட்ல இல்லை வித்தின் ஒரு செகண்டில் வந்து நம்மளால் ஈஸியாக கேப்சர் பண்ணி அதை க்ளவுடில் அனுப்பிச்சு நம்ம எப்போ வேணாலும் வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். ஏன் அதுக்கு FARO Focus மட்டும் தான் யூஸ் பண்ணுமா, மற்ற டிவைஸ் இல்லையான்னு கேட்டிங்கன்னா மற்ற டிவைஸ் இருக்குது. இருந்தாலும் இதை ஏன் யூஸ் பண்ணுறாங்கன்னா இது வந்து ஒரு லேசரில் வந்து ஒர்க் ஆகுது. பெர் மினிட்டுக்கு டூ மில்லியன் பாயிண்ட்ஸ் வந்து கேப்சர் பண்ணணுன்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுலேயே மொத்தம் மூணு மாடல் இருக்குது. நம்ம பழம் மாதிரி ஒன்று ப்ரீமியம், கோரு, அப்புறமேட்டு எஸ் சீரிஸ்ன்ட்டு மூணு மாடல் இருக்குது. இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா தலை சுற்றி கீழே வந்துருங்க. ஏன்னா இருபது லட்சம் முப்பது லட்சத்துக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. இதை நம்ம வந்து அதிகமாக எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஃபஸ்ட்டு யாரும் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. இது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இல்லை ஒரு ஆர்கிடெக்சர் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இது யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நமக்கு தான் தெரியல. இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்க வரீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.